தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அடைக்கல மாதா சிலையின் பாதத்திலிருந்து பொங்கி வழிந்தோடும் எண்ணெய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருநெல்வேலியிலிருந்து குற்றாலம் செல்லும் சாலையில் இடைப்பட்ட தூரத்தில் உள்புறமாக 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஆண்டிப்பட்டி என்ற ஒரு கிராமம் உள்ளது. அங்கு அடைக்கல மாதா கோயில் உள்ளது. இது பழமையான கோயில். 1630ஆம் ஆண்டு இங்கு கோயில் கட்டப்பட்டது. வீரமாமுனிவர் இந்த கோயிலின் பீடத்தை புனரமைத்துள்ளார். பழமை வாய்ந்த கோயில். இங்கே அடைக்கல மாதா சொரூபம் உள்ளது. ஆலய பீடத்தின் மேற்கு பக்கத்தில் அடைக்கல மாதா பீடத்தில் எண்ணெய் பொங்கி வழிந்தோடிய வண்ணம் உள்ளது. இது 2017ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடைபெற்றது. தொடர்ந்து எண்ணெய் வழிந்தோடி கொண்டே இருக்கிறது. இங்கு வருகின்ற பக்தர்கள் அந்த எண்ணெயை தொட்டு தலையில் பூசிக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு அற்புதமான சுகம் கிடைக்கிறது. குறிப்பாக கேன்சர் நோய் குணமாகிறது, குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள், இதய நோய் குணமாகிறது, சிறுநீரக நோய் குணமாகிறது, பல பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன, தரித்திரங்கள் போக்கப்படுகின்றன, கடன் தொல்லை தீர்கின்றன. இந்த ஆண்டிப்பட்டி அடைக்கல மாதா ஆலயத்தில் அடைக்கல மாதாவின் பாதத்திலிருந்து வழிந்தோடிய எண்ணெய் விசுவாசிகளுடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிறது. இங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. எப்பொழுதும் கூட்டம் வந்த வண்ணம் உள்ளது. ஆகவே திருநெல்வேலி வருவதற்கு வாய்ப்புள்ளவர்கள் ஆண்டிப்பட்டி அடைக்கல மாதா கோயிலுக்கு சென்று அன்னையின் ஆசிரை பெறவும், வழிந்தோடும் அந்த எண்ணெய் அற்புதத்தை பார்க்கவும், அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்லவும். அதன் விவரம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை லிங்கை தொட்டு பார்த்து கொள்ளவும்.